ஹலோ மக்களே, welcome back to நம்ம சேனல். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, என்னடா ஸ்டார்டிங்லேயே பருப்பை வச்சு ஷோ காட்டிகிட்டு இருக்காங்க அப்படின்னு தானே பார்க்குறீங்க. பருப்பு, கருவேப்பிலை, வெங்காயம், பூண்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து டைட்டிலேயே பார்த்துருப்பீங்க. அதாவது வடகறி குழம்பு தான் வந்து நம்ம செய்ய போகிறோம். அதெல்லாம் எப்படி செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் அதாவது பருப்பு வந்து ஊற வச்சு அதை வந்து வடைப்பருப்புக்கு மாதிரி அரைச்சி எடுத்து அதை வந்து வடை சுடுற மாதிரியே வந்து பக்கோடா மாதிரி வந்து உள்ளே போட்டு எடுத்துக்கணும். எண்ணெய் வந்து ஆயில் கம்மியாக ஊற்றி அவங்க வந்து செஞ்சு எடுத்தாங்க. செஞ்சு எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டில் என்ன பண்ணாங்க அப்படின்னா, பக்கோடா மாதிரி செஞ்சு எல்லாமே வந்து எடுத்து வச்சுக்கணும். உங்களால் முடிஞ்சால் செய்யலாம், இல்லைன்னா நீங்கள் ஷாப்பில் கூட வாங்கிட்டு வந்து இது பண்ணிக்கலாம். அது வந்து உங்களோட இஷ்டம் தான். நம்ம வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா பக்கோடா வடை வந்து செஞ்சாங்க. அந்த இதுலேயே பார்த்தீங்கன்னா பக்கோடா மாதிரி போட்டிருந்தாங்க. இதை வந்து எடுத்து நம்ம தனியாக வச்சுக்கணும். வச்சுட்டு ஒரு தவா எடுத்து வச்சு அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஆயில் விட்டு கடுகு எல்லாமே போட்டு, வெங்காயம் வந்து கொஞ்சம் நிறைய போட்டு, அதுக்கப்புறம் தக்காளி போட்டு, அப்புறம் மசாலா ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து நம்மகிட்ட என்னென்ன மசாலாஸ் இருக்கோ எல்லாமே எடுத்து ஆட் பண்ணி, அதுக்கப்புறம் வந்து நம்மகிட்ட வந்து கோகனட் வந்து நம்ம கொஞ்சம் விட்டோம். கோகனட் வந்து விட தேவையில்லை. உங்களுக்கு தேவைன்னா கோகனட் அரைச்சி பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். அதை நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த பச்சை வாசனை போனதுக்கப்புறம் வந்து நம்ம வச்சுருக்க வடையை எடுத்து அதில் போட்டு கொஞ்சம் நேரம் வேக விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா வடகறி வந்து சூப்பராக தயாராகிடும். இது வந்து சப்பாத்தி, பூரி, தோசை, இட்லி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே அட்டகாசமாக இருக்கும். கடைசியாக வந்து மல்லித்தழை, கொத்தமல்லி எல்லாம் தூவி, கொத்தமல்லி தழை மல்லித்தழை ரெண்டும் ஒன்று தான், புதினா தூவி இறக்கிட்டா சுவையான அட்டகாசமான டேஸ்ட்டில் வந்து வடகறி வந்து ரெடி ஆயிரும். நீங்கள் இதுக்கு முன்னாடி யாராவது செஞ்சுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம வந்து இதுக்கு சைடிஷாக வந்து இதுக்கு சைடிஷ் வந்து வடகறிக்கு வந்து என்ன செஞ்சுருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வடகறிக்கு வந்து என்ன செஞ்சுருந்தோம்னு முடிஞ்ச கெஸ் பண்ணி கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். எப்படியும் கண்டிப்பாக வீடியோவில் வரதான் போகுது. இருந்தாலும் ஒரு கெஸ்ஸிங்கில் நான் உங்ககிட்ட கேட்குற ஒரு அன்பா பாசமாக கண்டிப்பாக முடிஞ்சிச்சுன்னா கீழே கெஸ்ஸிங்கில் சொல்லுங்கள். பார்க்காததுக்கு முன்னே கெஸ் பண்ணி என்ன செஞ்சுருந்தோம் அப்படின்னு சொல்லுங்கள். நம்ம வந்து தண்ணி கொஞ்சம் அதிகமாக விட்டு அதை வந்து இது பண்ணியிருந்தோம். கருவேப்பிலை வந்து நீங்கள் சேர்க்க தேவையில்லை, ஏன்னா நீங்கள் வடைக்கே வந்து கருவேப்பிலை போட்டு தான் இது பண்ணியிருப்பீங்க. அதுக்கப்புறம் வந்து குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது தான் வந்து சப்பாத்தி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சப்பாத்தி வந்து செய்ய ரெடி பண்ணிட்டோம். சப்பாத்தி வித் வடகறி டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருந்துச்சு. நீங்கள் யாராவது இதுக்கு முன்னாடி செஞ்சு சாப்பிட்ருக்கீங்க, யார் வாங்கி சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
குழம்பு ஐட்டம் இல்ல, சாப்பாடு. அது டின்னரா சாப்பாடு.
அடுத்து எதை மாதிரி ஒரு வீடியோ உங்களுக்கு கொடுக்கலாம் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதையும் கண்டிப்பாக சொல்லுங்கள்.
டின்னர்ல சாப்பாடுல தான் செய்யணும்.
சீக்கிரமான ஒரு குயிக்கான நேரத்தில் டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு குழம்புன்னு சொன்னால் இது செய்யலாம். வடகறி அப்படிங்கிறது வடை இருந்தால் போதும், டக்குன்னு வந்து குழம்பு வச்சிடலாம். நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். வீட்டில் ஃப்ரீயாக இருக்க டைம் ஆர் வடை வந்து எக்ஸ்ட்ரா மிச்சமாயிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த ஒரு சூப்பரான விளாகில் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுறது உங்கள் நான். இந்த வீடியோ இல்லாமல் அடுத்து எது மாதிரி வீடியோ நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக வந்து நம்ம அதை பற்றின வீடியோ கொடுக்கலாம். டாடா, பாய்.